கரும்பு அது என்ன கணக்கு, அந்த மல்லாட்டை போட்டு அது என்ன கணக்கு, அந்த நெல் போட்டு அது என்ன கணக்கு, பஞ்சு பஞ்சு என்ன கணக்கு, எல்லாம் அவர்தான் பாக்குறாரு.
ம் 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 சவுக்கு சபாஷ்.
அந்த வேலி கட்ட
வேலிக்கட்டா தோப்பு விடுவா,
ஆ ஆ அது மட்டும் இல்லை,
ஏய்,
ஐயா என்ன நீ சாப்பிட்றீங்களோ அது பாட்டில் என்ன கணக்கு.
நான் சொன்ன நான் கேட்டனா? ஏய், பார்த்தாயா, சரியான நேரத்துக்கு வந்து விட்டார் பார்த்தாயா?
ஐயா வணக்கம் ஐயா.
ஓ வீட்டுல வந்து பார்த்தா உங்களை காணா கிளினிக்கா போயிருந்தேன்னு சொன்னாங்க.
தீனிக்கா என்னடா தீனிக்கு?
எங்க வந்து பார்த்தா
ஊத்துற ஊத்துற
ஏய், வீட்டுலடா கைனிக்கா போயிருக்குன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
யார் யார் யாரு ஊத்தல?
வீட்டுல வா.
வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும். ஐயா வணக்கம் ஐயா.
ஆமா, பார்த்தாயா, இந்த ஆயிரம் வேலையும் நல்ல முறையில் சாகுபடி பண்றியா?
நல்ல சாகுபடி நடக்குது, விவசாயத்துக்கு ஆள் வர்றாங்க, எல்லாம் விவசாயம் பெருகுது, மகசூல் கிடைக்குது. இப்போ கூட பார்த்தா விளைச்சல் அமோகமா இருக்குதுங்க.
ஓ,
விவசாயிகள் மொத்த பேர் சந்தோஷப்படுறாங்க.
சபா சபா.
ஏன்னா கூலி அந்த அளவு கொடுக்குறோம், அவங்களும் சந்தோஷமா இருக்கிறாங்க, மென்மேலும் வளர்ச்சி அடைகிறாங்க. உங்களுக்கு எந்த நேரம் பார்த்து
ஆ அந்த அந்த இளநீ ஏத்துனியா மூணு நாள் அது கணக்கு எழுதிட்டியா?
போய் இருக்குது. அதை பாரு, அப்படியே எழுதி வச்சுக்கிற சர்ப்ப மாதிரி இருக்குது பாரு.
ஆ அந்த ம மறுவெளியா மறு மறுவெளி கேட்க மோவலியா
ஏய், மரவள்ளிடா மரவள்ளிடா.
ஆமா, இங்க வா. நீ எஜமானா இவர் எஜமானா?
என்ன வள்ளி?
இல்ல எனக்கு கணக்காக சொன்னாரே.
கேட்கிற எஜமானே கேட்கல, நீ என்ன மறிவெள்ளி கிரிவெள்ளி என்ற கம்மனாட்டு
ஏற்கனவே உங்களுக்கு ஆகாது.
அவர் பார்த்து தான் பாரு கணக்கு பிள்ளை கணக்கு காவலக்கார கம்யூனிட்டி எனக்கு பொப்பு இல்லையா?
பொறுப்புடா, பொறுப்பு இருக்குடா உனக்கு. நீ கேட்டா இன்னும் கேட்டா சொல்லு, கேளு.
அந்த நெல் அறுவடை பண்ணியா அது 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 ஏற்றினியா?
எழுதிக்கிறியா?
கணக்குல எழுதினியா?
எழுதிக்கிறியா?
ஏத்துக்கணியான்னு கேக்குறியா? மொத்தம் முடிஞ்சு போச்சு. எல்லாரும்
அந்த க கரும்பு வெட்டினாங்களே அது
கரு கரும்பு லோடிக்கு தான் மீதி துட்டு இருந்தா.
அஞ்சுடா.
எல்லாம் முந்தி போய் பத்து ரூபா தானா? நல்ல கணக்கு போல தான் வச்சுக்கிறீங்க.
டேய், சவுக்கு ஒரு நூறு ஏக்கர் போட்டுமே.
இப்பதாங்க அரசாங்கத்துல வந்து சவுக்கு கம்மி ஓணுன்னாங்க. ஒரு முப்பத்தஞ்சு லோடு ஏத்தனை மொத்தத்திலே அக்கௌண்ட் அனுப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து சேர்ந்துரும்.
அப்படியா? தைல மரம் ஒரு நூறு ஏக்கர் ஏழு வருடமாக வெட்டாமையே.
ஆளு வச்சுக்கிட்டே இருக்க, லோடு லோடு லோடா போய்க்கிட்டே இருக்குது, குறையே கிடையாது.
வெந்தரடியா
அதாவது விவசாயத்தை விட நமக்கு வந்து மரத்துல தாங்க பணம் அதிகம்.
வெந்தரடியா
அதனால மாடு லோடு போகுது, பணம் வந்துட்டே இருக்குது, குடிமக்கள்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க.
வெந்தரடியா.
ஆயிரம் பேருக்கு சொந்தக்காரன் இந்த சந்திரசேகர் சந்திரசேகர் ஜமீன் சொல்லும் போது ஏகப்பட்ட பெருமிதங்க, சந்தோஷம்.
ஆ சரியா. எருமாடு முப்பது எருமாடு இந்த எத்தனை கண்ணு போடுது?
முப்பது எருமாட்டுல பாஞ்சு எருமாடு சினையா இருக்குது. அதுல ஒரு எருமாடு கடா எருமாடு, பாஞ்சு கண்ணு கண்ணு ஊட்டி போட்டுக்குது.
அது காலையில் என்ன ஒண்டிது அதுல?
அதை வச்சு உன்னை கேட்க சொல்றேன். எருமாட்டை பத்தி கேட்க சொல்லலாம். எருமாடு பால் கறவை எதுமோ நீ தானே ஊத்துற. ஏண்டா ஏய், வேற என்ன கேட்க போற?
அது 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 எந்த இடத்துல மேய்தாரு மாடா?
அது ஜமீனுக்கு எத்தனை ஏக்கர் சொந்தம்? ஆயிரம் வேலி சொந்தம்.
ஆமா,
அந்த ஏ ஆயிரம் வேலிக்கு பக்கத்துல ஒரு கிராமத்து ஓரம் வேலி ஓரம் தோப்பு ஓரம் எழுது.
அந்த சவு ஓரமா அங்க ஒரு பிரியாணி கிடக்குது, அங்க சாப்பிட்டு சாப்பிட்டு மா மாட்டை பாத்துக்கிறாரு.
ஆமா, இதெல்லாம் உன்னை கேட்க சொன்னேன்.
ஆமா, நீ இந்த வேலை செய்யறியா? இதெல்லாம் பார்த்து எப்படி கரெக்டா சொல்றது?
அனுபவம் தான்.
ஏய், இந்த சிரிப்பு தான் சிரிக்க வேணாம், சிரிப்பு தான் சிரிக்க வேணாம். ஏய், போனால் போகட்டும். கணக்கு பிள்ளை, நீ சென்று அனுதினமும் வேலை நடப்பது போல ஆட்களை அழைத்து வந்து விவசாய வேலையை பார்.
ஐயா கண்டிப்பா நடக்குது. ஆகட்டும் ஆகட்டும்.
டேய், நீ சென்று என்னுடைய அன்பு மனைவி மருத்துவியை நான் அழைத்ததாக சீக்கிரம் அழைத்து வா.
கருணை மழை பொழிவா காமா,
கருணை மழை பொழிவார் காமாட்சி.
கருணை மழை பொழிவா காமாட்சி. கம்பநதி சூழும் காஞ்சிவன நகரில்,
கம்மனதி சூழும் காஞ்சி நகர் நகரில்
கம்பநதி சூழும் காஞ்சிவன நகரில், ககன புகையத்துக்கு ஜனனி,
ககன புகழும் திகழும் ஜனனி
ககன புகையத்துக்கு ஜனனி, கருணை மழை பொழிவா.
காமாட்சி காமாட்சி
பெருமதேகாமன் புகையும் சுந்தரி,
சுந்தரி. ஆ
பெருமதேகாமன் புகையும் சுந்தரி, பதமல துதி பாட,
பதமல துதி பாட
பதமல துதி பாட, பொங்கு மண்டல நிலைத்திட.
கருணை மழை பொழிவார் காமாட்சி.
காமாட்சி.
கங்கை கரை பொங்கும் காசி விசாலாட்சி கனிமொழியால் அன்னை மதுரை மீனாட்சி.
கங்கை கரை சோழும் காசி விசாலாட்சி கருணை மழை பொழியும் கம்பானல் சூட்டி.
கங்கை கரை பொங்கும் காசி விசாலாட்சி கனிமொழியால் அன்னை மதுரை மீனாட்சி. எங்கும் நிறைந்திருக்கும் அபிராமியே சாட்சி.
ஆ ஆ ஆ.
எங்கும் நிறைந்திருக்கும் அபிராமியே சாட்சி. இமைவான் மகள் உமையால்,
இவன் மகள் உமையார்
இமைவான் புகழ் உமையால் சிவகாமியே சாட்சி. திருடியோர் புகழ் விளங்க நாரணி நாரண பிறப்பே சிங்கவாகனி.
திருடியோர் புகழ் விலங்கநாரணி நாரண புகழ் சிம்மவாகினி
திருடியோர் புகழ் விளங்க நாரணி நாரண பிறப்பே சிங்கவாகனி. கோரு அடிவக்காரி தருமாறி,
கோருவர்கள் வாகினி
கோரு அடிவக்காரி தருமாறி காசிநாதனி அருள் கல்யாணி.
கருணை மழை பொழிவாய் காமாட்சி காமாட்சி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எட்டு தொகை கொடிவுடையால் இலக்கிய தொல்காப்பி உடையால் வறிய மக்கள் உன்னில் பின்னே வலுவலை தலைமகனை வாசகி கற்றி நாளைய திருக்குளம் நல்ல சொல்ல கம்முனியம். அப்படியே இந்த முச்சத்திரி கிராமத்திலே மன்னருக்கு மனைவியாக மனிதனுடைய பேருடைய சீர சிறப்போடு வந்து அழுதும சரி என்னுடைய கணவரை காண்பது வணக்கம். அதற்கு முன்பாக அருகில் இருக்க காவலரை காண வேண்டுமே. ஏண்டா வாழ்கடா. டேய், என்ன இவ்வளவு ஆர்வத்தோடு வருகிறது? என்னாச்சு? என்னடா நடந்தது?
ஏம்மா கேக்குற?
ஏ
ஒரே ஒரு பொண்ணு தான் என் வீட்டுல.
அடடே, உனக்கு ஒரே ஒரு பெண்ணு. சரி, என்னாச்சு?
ஆமா, சத்தியமா சொல்றேன், ஊர் உலகத்துல எப்படியே எனக்கு தெரியாது. என் பொண்ணு ஒழுக்கமா வளர்த்து வச்சுக்கிறேன்.
அப்படியா?
குழந்தை அந்த வழியை பார்த்துன்னு தான் போவோம். குஞ்சு தலை நிமிர்ந்து அங்கங்க ஒரு ஆம்பளை கண் விழித்து பார்க்காது.
அடடே, ஒழுக்கத்தில் சிறந்தது உடைய பெண்ணு.
உனக்கே தெரியும் நான் எப்படியா பட்டவனு.
உண்மைதாடா?
அப்படியாப்பட்ட பொண்ணு அம்மா குழந்தை உசுக்குள்ள படிக்குது.
ஏ ஏய் ஸ்கூல் ஏ
ம் பிளகுஷ்டு பிளகுஷ்டு.
என்னது Plus two.
ம் ஒன்னா மார்க் வாங்கிக்குது.
ஏ Number one. சரிடா.
எல்லாம் பாராட்டுறாங்க.
அடடி, படிப்பில் சிறந்து படிச்சிருக்க அவனுடைய மகள்.
வளர்த்தா இவனை மாதிரி வள ம் வளர்த்தா இவனை மாதிரி வளர்க்கணும், ஒழுக்கமா வளர்க்கணும் குழந்தைன்னு அப்படி பேசுறாங்க ஊரு உலகத்தெல்லாம்.
ஒழுக்கடா. சரிடா.
பொண்ணு அவ்வளவு ஒரு அருமையான பொண்ணுமா.
அடக்க ஒடுக்கம்
என்னை பார்த்ததுன்னா மூத்திரம் மேஞ்சுக்கும்.
அவ்வளவு ஒரு அடக்கத்தோட வளர்த்திருக்கு.
அடி பூந்தனா மானாங்கினி மானாங்கினியே அடிச்சு போடுது.
மானா மானாவரே அடிச்சிருவேன்.
ம்
டேய், ஏன்டா அப்படி செய்ய? ஒரு பெண் பிள்ளை தானே அடிக்கலாம் அது மாதிரி.
ஏம்மா
அடடே, பெண் பிள்ளையை அடிச்சு வளர்க்கிறேன். ஏன்னா கால காலத்துல ஏன்னா கெட்ட பேர் வரக்கூடாது,
நாளைக்கு யாருன்னா பார்த்து நம்ம மூஞ்சில காத்து துப்ப கூடாதுன்னு வளர்க்குறேன் நானு.
தொப்பக்கூடாது. உண்மைதானா? உண்மைதானா?
என்னன்னு தெரியுமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்க, என் பொண்ணை பாக்குறாங்க, வானான்ட்டு போயிரு.
அடடே, உன்னுடைய மகளுக்கு திருமண வயதாகி விட்டது.
ஆமா ஆ வர்றாங்க, வண்டி வண்டியா வர்றாங்க, சீப்புல வராங்க, வண்டியில வராங்க,
திருமணம் செய்து ஆசைப்பட்டது. சரியா இருக்கா? மாப்பிள்ளை வீட்டு வராங்க. ஏ, ஜீப்புல வராங்களா?
இதுல
ஏன் ஈர்க்குள்ள வரலையா?
ஜீப்பு ஜீப்புமா, அப்புறம் டாடா ஓசில வராங்க, ஏதோ வராங்க,
சரி. ஏய், டாடா ஏசி. சரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வராங்க பெண்ணு பார்க்க.
பாக்குறாங்க, வானான்ட்டு போயிடுறாங்க.
சரி. ஏண்டா என்னடா இது? உலகத்திலே அந்த ஊர்ல உன்னை போல பெண்ணை வளர்த்தது யாருமே கிடையாது.
ஊர்ல பேசிக்கிறாங்கம்மான்றா.
அவ்வளவு அடக்கொடக்கமா வளர்த்திருக்கிறேன். அப்படி ஒழுங்கான பெண்ணு அப்படி இருக்கும்போது ஏன் வேணான்னு போறாங்க?
என்ன இதுமா குழந்தைங்க கண்ணுல எந்த மிஸ்டேக் இல்லையம்மா.
அடிடி, ஒரு வேளை கை கால் ஏது ஊனமாக இருக்கிறதா?
ஐயோ கை கிட்ட கருண கிழங்கு மாதிரி இருக்குமா,
வாய் ஏதாவது பேச மாதிரி இருக்கிறதா?
வாய் செவ்வாய் மாதிரி இருக்கும்,
அப்ப காது ஏதாவது கேட்கிறதா?
கேப் போன்ற காது, காலுக்கு வாழை தண்டு போல இருக்கும்.
நடக்க முடியவில்லையா?
என் குழந்தைக்கு எந்த ஒரு குறையும் கிடையாதுமா, சத்தியமா சொல்றேன்.
ஏண்டா?
எதுனா ஒரு தவறு பண்ணிருந்தா அதை தூக்கி போட்டு நக்கிட்டு இருப்பேன்,
ஏய்,
தூக்கி போட்டு நறுக்கிட்டு இருப்பேன்.
நறுக்கி இருப்பேன். ஏண்டா இவ்வளவு ஒரு அழகான பெண்ணு வர மாப்பிள்ளை பாக்குறாங்க, ஏன் வேணான்னு போயிடுறாங்க?
எந்த குறையும் கிடையாது. ம் ஒரு ஒரு சின்ன குறையம்மா.
என்ன குறை இருக்கிறது? சின்ன குறையா?
ம்
ஏண்டா அந்த சின்ன குறையை திருத்தி நீ தான் சொல்ல வேண்டும்.
ஊர் உலகத்துல என்னமோ நடக்குது, ஏதோ நடக்குது.
ஆமாடா, உலகத்தில் ஏதாவது நடக்கிறது, தவறு நடக்கிறது.
மறைச்சு மறைச்சு
இருந்தாலும் உன்னுடைய மகளை அவ்வளவு ஒரு அழகா வளர்த்திருக்கிற.
மறைச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. நான் அந்த மாதிரி கிடையாதும்மா.
உண்மைதான்டா. ஏய், ஆயிரம் பொய் பொய் சொல்லாத ஒரு திருமணத்தை செய்து வைப்பாங்க.
ஒரு ம் நான் போயிட்டு வரேன்னு அவசியம் கிடையாது எனக்கு. ஒன்றும்
ஆமா, ஏன்னா அவ்வளவு ஒழுக்கம் வளர்த்திருக்கே.
ஒரு சின்ன குறைதாம்மா.
சின்ன குறை, அது என்னடா குறை?
ம் ஒரு மூணு மாசம் மூணாவது இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
ஏண்டா இதுக்காக ஒரு அவ்வளவு ஒரு ஒழுக்கமா வளர்த்தா அழகா வளர்த்தா சொல்றியே, மூணு மாசம் முழுதாம சொல்றியே, அசிங்கமான உனக்கு.
என்னம்மா அங்கதாம்மா விஷயம் இது.
அடடி, அதே ஒரு காரணம் இருக்கிறது.
என்ன எங்க வீட்டுக்கு எழுத்தி விடுறேன், கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் ஆகி போச்சு.
சரி சரி, என்ன காரணம்?
அவங்க பொண்டாட்டி குழந்தை கிடையாது, அவன் டைவர்ஸ் பண்ணிட்டான்.
அடடி, டேய், இப்பதானா புரியுது உன்னுடைய பெருமை, உன்னுடைய மகளுடைய பெருமை இப்பதான் தெரியுது.
ம்
சரி சரி, ஆமா, அதுக்கு என்ன காரணம்?
அவன் டைவர்ஸ் பண்ணுவேன், என் பொண்ணு பச்சை பொண்ணாச்சே, நாளைக்கு நம்ம கல்யாணம் பண்ணி போய் நம்ம குழந்தைலாம் நம்ம வீட்டுக்காரனா டைவர்ஸ் பண்ணுவான்.
ஆமா,
நம்ம முன்கூட்டி வாங்கி வச்சுக்கணும்னா அவன் எப்போ கேட்கணும் அப்படி பெற்று கொடுத்துடலான்னு அது குறுக்குல போட்டுக்குது.
ஏண்டா இது வட ஒரு அடக்க ஒடுக்க மகளை வளர்க்கறது? ஏ முன்கூட்டிய வாங்கி வச்சு சொல்றேன். ஏண்டா முன்கூட்டிய வாங்கி வச்சுட்டு யார்த்த கல்யாணம் பண்ணிக்கோ பொண்ண?
நாளைக்கு குழந்தை பிறக்குமோ பிறக்கும், அதை நம்ம வாங்கி வச்சுக்கணும்னா அவன் தாலி கட்டின உடனே லபாக்குன்னு பெத்து கபாக்குன்னு கையில கொடுத்துடலாம். இந்த குழந்தைக்கு குறுக்கு ரோட்ல போட்டுக்குது. ஏம்மா
அடச்சி மூதி அதை விட டேய் என்னுடைய கணவரை பார்க்க வேண்டாம், அவரோட பேச வேண்டாம். ஆமா எங்கடா ஆச்சு, எங்கடா இருக்காரு அவரு?
ஐயோ அம்மா
ஏண்டா டேய் என்னாச்சு, ஏண்டா அழுவுற, என்னாச்சு? எங்கடா என்னோட கணவரை பார்க்கணும்டா? டேய்
அம்மா கலாச்சில கொஞ்சம் ஊத்துறேன்னு ஊத்துனேன் அம்மா,
கிளாஸ் இல்லையா?
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊத்துறேன்னு. ஐயோ அதுக்கு அலையிறான் பாருமா அவன். அம்மா பல்லாக்கில் லடாக்கு ஊற்றிக்கிறாரு, மாடு பண்ணிட்டு கண்ணு ரெண்டு நட்டு
ஐயோ ஏய் அடடே மாத்திரை சாப்பிடுறா?
ம் மாத்திரை இப்ப குறுக்கல ஏற்றுக்குது, கண்ணு ரெண்டு நட்டுக்குச்சு, வா வாய் என்னமோ பழுந்துக்குச்சு, கால் கையில மீண்டு போச்சு.
ஏ ஐயோ என்னடா? ஐயோ டேய் ஐயோ சாமி கடை நடந்தது.
அம்மா அதை உன்னை கூப்பிடாரு அவசரமா என்னன்னு தெரியல.
காரி விட பையா
நான் மீன பாருங்கப்பா,
எங்க என் மனைவி மருதேவி?
உன் பொண்டாட்டியாட போய் வரேன் நானு.
என்ன வார்த்தை இது? என்ன என்ன வார்த்தை?
என்ன அம்மா அப்பா அழுதி வர அம்மா
என்ன என்ன ஏன்டா என்னடா என்ன நடந்தது?
தெரியல, அழுதினா வராங்க என்னன்னு தெரியல.
எதுக்கு என் பொண்டாட்டி
நான் நான் கேட்டு எதுவுமே எங்களுக்கு சொல்ல, அதை வராங்க பாரு கேட்டு.
என் மனைவி எப்பொழுதுமே எப்பொழுதுமே அழ அழவிடவே மாட்டேன்டா.
நானுமா இல்லாத பொல்லாத சொன்ன மாதிரி நீங்களும் நினைக்கிறீங்க.
பொண்ணு பொண்ணு போய் பேசணும் அந்த வார்த்தை. மருதேவி
அம்மா
வர வேண்டும்.
என்னங்க
என் மனைவியின் முகம் கலையை திருச்சியில் தாண்டா வரா,
அத்தா? டேய் உங்களை என்ன சொல்றீ?
நான்
அழுதுனே வரேன்னு சொல்றேன்.
ஏண்டா நானே அழுக போறேன்?
அவருக்கு இருமிலிமா சூ சூடை வந்து சூத்த கலைப்பிட்டுக்குது.
இல்லையா?
ஏன்னா கேட்டு கேட்டு வாங்க, வேற ஒண்ணும் இல்லை. மருதேவி சவால் வர வேண்டும் வர வேண்டும்.
என்னங்க அத்தா ஓராலயமாகும் மங்கை மலரி அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது காலை பொழுது
ஒரு ஆலயமாகும் மங்கை மலரே, நம் அன்றாடும் நின்றாடும் காலை பொழுது காலை பொழுது அலை பொழுது.
வாழ்க வாழ்க வாழ்க. டேய் டேய் டேய்,
மன்னன் தானே பொன்தானே கைமானோ என்னும் வேலி பூமி
மன்னன் என்னும் தாலி பொன்தாலி, மனம் என்னும் வேலி பொன்வேலி.
வாழ்க வாழ்க.
மங்கை இந்த தாலி பொன்தாலி தன்மனோ என்னும் மேனி மங்கையவள்
பொண்ணுன்னா பொண்ணு.
மங்கை இவள் கோலம் குங்கும சிலையாகும்,
மங்கையவள் கோடும் குங்குமசிலையாகும் மன்னவன் இருவர்களில் இந்த பாடலே.
ஒரு ஆலயமாகும் மங்கை மனது. நம்மன்றாடும் நின்றாடும் கலை பொழுது மலை பொழுது மலை பொழுது.
கட்டிலிட்ட பாட்டி தாளாட்டி தொட்டிலிட்ட பாட்டி இசை கேட்டு
கட்டில் தந்த பாட்டு தாலாட்டு, தொட்டில் தந்த பாட்டு சீராட்டு.
கட்டிலிட்ட பாட்டி தாளாட்டி தொட்டிலிட்ட பாட்டி இசை கேட்டு
குங்கும சிலை யோகம் மங்கமே ஆகும்,
சிறப்பாடும்
ஆலயமாகும் மங்கை மனது. நம்மன்றாடும் இன்றாடும் கலை பொழுது மலை பொழுது மலை பொழுது.
உன்னுடைய அன்பு மனைவி, ஆச மனைவி, இந்த மருதேவி மனதார வச்சுங்க.
மருதேவி, இங்க வரேன், இங்க வரேன்.
டேய்,
குன்றாத வளமும் குணமாறாத கொள்கையும் இறைவனுடைய அருளா நீடூடி வாழ்க வாழ்கன்னு வாழ்த்து. கொஞ்சம் பொறு வரேன். டேய், என்னுடைய மனைவி ஏண்டா, என்னுடைய மனைவி என்னுடைய பாதத்தில் விழுந்து எவ்வளவு அதிடே எப்ப எப்படியெல்லாம் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் பாடி என்னை வருந்துகிறார். ஏண்டா என்னை வர்ணிக்கிறார். நீ என்னடா நான் ஆடுறேன்னு சொல்லிட்டு பார்த்தா அது என்ன இப்படி பண்ணி?
அதான் ஸ்டெப்பு.
இப்படி
வாரது கடாசித்து வாரது அப்படி கடாசி.
ஏய், பார்த்தாயா என் மனைவியை மருதேவியை? ஏண்டா தாய்க்கு பின் தாரும் என்று சொல்வார்கள்.
ஆமாங்க,
அதுபோன்று மனைவி அமைவதல்ல இறைவன் கொடுத்த வரம் என்பார்கள்.
கடு
அதுபோன்று எனக்கு மனைவி அமைவது கடவுள் கொடுத்த வரம்.
கடவுளை கொடுத்த ஒரு ஸ்டைலு.
இருப்பினும் ஒரு மயிலை செல்லும் இல்லாமல் மனவருத்தம், ஒரு குழந்தை இல்லாமல் மனக்குழப்பம்.
அதாங்க. ஆமா
எனக்கு பிறகு பிறகு எனக்கு பிறகு இந்த அரியணையில அமர்ந்து ஆட்சி செய்வதற்கு என் போன்று ஒரு ஜமீனா இருப்பதற்கு ஒரு சுதன் பேர் இல்லையே என்பதுதான் பெரும் வருத்தம்.
ஆமாங்க.
ஆகவே நாங்கள் சில நேரம் பேச வேண்டும் சில விஷயங்கள்.
ஆ ஆ
நீ கொஞ்சம் ஒதுக்கி போ. போடா மேரி.
ஒரு ஒரு வாரமா
டேய் என்ன பாருடா போ.
டேய்,
வச்சுக்கிட்டேன்னா
என்னட்டா? ஏய் என்ன பாடுறா போடான்னு சொன்ன என்ன இதே ஞாபகம் தானே உனக்கு நினைவு தானா?
வாங்க வாங்குற கண்ணிலே காட்ட மாட்டல, எங்கதான் வச்சுக்க தெரியல.
ஆமா வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் சாக்குல வச்சு போ.
மூதேவி, ஒரு கணவன் மனைவிக்கு ஆயிரம் இருக்கும்.
அது ஒரு ஐநூறு கொடுக்கலாமா? எனக்கு செலவுகள் அதை தவிர்த்துங்கிறேன் நானு.
ஏண்டா
கோபால தங்கச்ச நாய் கட்டுட்டு வா.
காலையில தான் எட்நூறு ரூபாய் வாங்கி போனேன், இது என்ன வேணும் உனக்கு?
கடிக்கும்பா கடிக்கும்.
அதான் ம்
அப்பாக்கா டேய், இத வேணாம், உனக்கு இந்த இடத்துல வேலை என்பது கிடையாது.
அம்மா திடீர்னு வேலை இல்லை, நான் எங்கம்மா போய் பழகிறது?
டேய் ராஜா, நீ ஒரு வாரமா உனக்கு லீவு வேணும் லீவு எடுக்கிறதுல உனக்கு ஒரு வாரம் நாங்க லீவ் தரப்போம்.
ஆமா அது போன மாசத்துல கடை, இந்த மாசம் எனக்கு லீவ் வேணாம்.
ஏண்டா போன மாசம் கேட்டேன், என்ன போன மாசம் தரல, இந்த மாசம் தரல நானே.
ஆ ஆமா இந்த மாசம் எனக்கு தேவையில்லை லீவு, நான் டியூட்டிலே ஜாயின் பண்றேன்.
ஏங்க பாருங்க இவனே.
ஏய் டியூட்டியில் ஜாயின் பண்றல, சரி உள்ள போ, இருக்கிற வேலை போ.
என்ன ஆ இப்போ என்ன என்ன நினச்சிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
போடா. வெங்காயம் வெட்ட போறோம்.
நான் தோலை வச்சு போடுறேன்.
எதுக்கு நீ தோலையும் ஒரு ஒண்ணு தேவை. போ போடா. தலையை காட்டா, தலையை காட்டாதீங்க.
ஏய் சீக்கிரம் போட.
மனோர்மணி,
என்னங்க சரி சொல்ல, என்னங்க
சபாஷ். மனோன்மணி, நாம் சந்தோஷமாகவே இருக்க வேண்டும்.
அப்படிங்களா?
ஏ எப்படி தெரியுமா? அட நாய, என்னடா நாயை எட்டி பாக்குற மாதிரி வந்து பாக்குற?
தப்பா நினைக்காத. என் ஐயோ, என் பொண்டாட்டி அது மாதிரி உங்க சம்சாரம் மாதிரி அது ஓத்துப்பட்டு வர மாட்டாளி.
ஏன்டா அரைக்குறையா பேசுற?
இல்ல ஒத்துப்பட்டு வர மாட்டாளா?
டேய் அப்படி சொல்டா.
அதுதான் நீங்க என்ன பண்றீங்களா கத்துக்கிட்டு போய் அது மாதிரி நான் செஞ்சா ஒத்துப்பா போலுக்குது.
ஏய் உனக்கு ஒண்ணுமே ஒண்ணுமே தெரியாட்டா மூணு போட்டா கேட்கிறீங்க நீ.
ஏய் நாங்க செய்யறத பார்த்து நீ போய் செய்யணுமா?
இல்ல ஐயா எப்படி எப்படி உங்களுக்கு பண்பட பாத்துக்கிறாரு, அதுக்குதான் வேற ஒண்ணும் கிடையாது.
அது அனுபவத்துல பாரு.
நான் ஓரமா உட்காந்து பாக்குறேன்.
நாங்கள் அரண்மனையில் இருக்கும் போது நீ இங்க இருக்கக்கூடாது. போ போடா.
மனோர்மணி,
என்னங்க
என்னையா கூப்பிட்டா?
மறுபடி நிறைய குழம்பு போடுறாரு.
இந்த ஆடி மாசம் நாய்ங்க இப்படி ஆலயம் அந்த மாதிரி அப்படியே என்னதான் அவளை அடிச்சுட்டுன்னு கேக்குறேன் உனக்கு.
டேய் ஏண்டா எங்களை கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விட மாட்டேன்.
தனியா காட்டு. சரி நீங்க பின்னாடி எனக்கு என்ன இருக்கிற
மருதேவி, மருதேவி,
என்னங்க
இங்க பாரு, நாம் சந்தோஷமாகவே இருக்க வேண்டும்.
அப்படிங்களா?
எப்படி தெரியுமா?
என்னங்க
மென்னு புடுவோம் மென்னு காம்பனேட்டு எவ்வளவு மரியாதை, அவள் தான் மரியாதை.
செருப்பு இடம் பண்ணி போடுவாரு.
வார்த்தை இறங்கிடுவேன், உங்க அம்மா சொல்லி விடுவேன்.
ஏய்
அது எவன் கிட்ட வச்சுக்க, படிக்கிற பையன் உனக்கு என்ன அவளை திமிரு செருப்புட்டுனா சும்மா இருக்க மாட்டேன்.
உன்னை யா என்னடா செய்வ? அங்க யாரு என்ன சொன்னு என்ன நீ
என் பையங்க அவன் படிக்கிறான். படிக்கிற பையன் நான் ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு எடுத்து வந்தேன். நான் சேரு போடுறதுக்காக நான் எடுத்து வந்துக்கிறேன்.
ஏறு ஓட்டுவான்?
இந்த பையன் படிக்கிற பையன் போய் செருப்பு போட்டு போனா ஊர் ஜனங்க என்ன பேச நீங்களே சொல்லுங்க. நான் தான் போட்டு பாப்புன்னு அடம் பிடிக்கிறான் பாரு அவன்.
ஏறு ஓட்டுறதுக்கு எந்த எந்த சேத்துலயா இல்ல புழுதி இல்ல
சேர்த்துதான் எனக்கு ஆணிக்காடு சேரு பூந்துக்குன்னு வாங்கி வச்சுக்கிறேன்.
கேட்டீங்கயா? சேத்துல போய் செரு போட்டு ஏறு ஓட்டுவாங்களா? ஏண்டா என்ன சந்தோஷத்தை நீ கெடுக்க வர?
அப்ப நீங்க
மருதேவி எப்படி தெரியுமா?
என்னங்க எப்படிங்க?
நான் நான் என்ன செய்ய போறேன், இவனை உள்ள போயிட்டு அவனை கட்டி போட்டுன்னு வந்துட்டா, கட்டி போட்டு வந்தா ஒரு ஒரு வேலை ஒழியும், நாம் சந்தோஷமாக இருக்கணும்.
ஆமாங்க,
அதனால சொல்றேன், என் மகன் இன்னொரு முறை வந்தாவன் தொலைஞ்சான்.
சரிங்க.
பாய் மருதேவி.
இனிமேல் வரவே மாட்டாங்க அவன். அத்தா என்னங்க? பூமாலை
வருகிறது, அழகான வருகிறது, அழகான வருகிறது, அழகான வருகிறது.
அட ஓத்தா தாலி அறக்கம். டேய் இங்கேடா நல்ல காலம் போகுது.
உங்களுக்கு இப்ப யாரும் சேர கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் இப்போ ஒன்னா சேரக்கூடாது.
பொண்ணு கூட ஒண்ணு பொண்ணு அடிச்சு போட்டு கொண்டு.
பூமாலையில் ஓர் மல்லிகை
இங்கு நான் தான் தேனென்றது உந்தன் வீடு தேடி வந்தது, என்று வேண்டுமா என்றது.
இன்னும் வேண்டுமா என்றது. பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. முந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. இன்னும் வேண்டுமா என்றது.
சில்லின்ற தேன் என்று இடைகளில் தோறும்
ஆ
சென்ற ஆயிரம் நினைவுகள் கூடும்,
ஓ
சிந்தும் தேன் துளி மிதந்ததின் ஓடும். சென்ற ஆயிரம் நினைவுகள் கூடும். கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
கரும்போ கனியோ கவிதை சுவையோ, விருந்தோ மருந்தா எதிர்த்தானடி.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
மஞ்ச மலர்களில் ஓவிய கோலம்,
ஆ
மங்கள தீபத்தை கொண்டு நடித்தாலும்,
ஓ
மஞ்ச மலர்களில் ஓவிய கோலம், மங்கள தீபத்தை கொண்டு நடை சாரும். இளமை அழகில் இயற்கை வடிவம்,
இளமை அழகோ இயற்கை வடிவம்,
இளமை அழகில் இயற்கை வடிவம், இரவை பகலால் அழியும்.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
என்னங்க
பார்த்தாயா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
ஐயா உண்மைதானே? அப்படி இருக்கும்போது நாம் இருவரும் காலம் இது இப்படி சந்தோஷமாக ஒரு கணவன் மனைவி இருவரும் சந்தோஷமா இருக்கும் நேரத்தில் இப்படி திறந்து விட்ட நாய் நாய்.
மருதேவி,
ஏண்டா எப்போது வரணும் எப்போது போகணும் தெரியாது உனக்கு? ஏங்க இவன் யாருங்க? யாரு?
மருதேவி,
கேவலமான வேலைக்கார நாய். ஏங்க எப்போ வரணும் ஏதாவது தெரியாது உனக்கு?
மருதேவி, வாய்க்கு வந்தது போல் வசமாறி பொய்யா என்ன பேசுற?
என்னங்க
ஏதோ வந்து விட்டார், அதனால் வித்தியாசமான வார்த்தையெல்லாம் பேசுகின்றாயே. அவர் யார்? நமது கணக்கு பிள்ளை.
ஏங்க எப்ப பார்த்தாலும் கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை சொல்லி சொல்லி அவனை தூக்கி தலைமுறை வச்சு நடத்துகிறீங்க. அவன் யாருங்க? நான் கால வேண்டிய வேலையை கையால செய்யக்கூடிய வேலைக்கார நாய் இவனுக்கு என்ன மரியாதை இருக்கு? என்ன மரியாதை இருக்கு?
ஓ, போதும் நிறுத்து. ஆயிரம் வேலையை சாகுபடி பண்றது எல்லாவற்றுக்கும் ஆ உயர்ந்த அவர்தான். அவரால் தான் நம்ம இப்படி இருக்கின்றோம் இந்த நிலைமையில்.
எங்க இத பாருங்க, ஐந்து ரூபாய் கொடுத்த ஒரு குங்குமம் வாங்குகிறோம். அந்த குங்குமத்தை எங்க வைக்கிறோம்? நெத்தியில தான் வைக்கிறோம். அது ஐம்பது ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம். அந்த செருப்பு எங்க விடுறோம்? வாய்ப்படி வெளிதான் விடுறீங்க. அப்படி செருப்புக்கு சமான இவன் இவனுக்கு என்ன மரியாதை இருக்கு?
மருதேவி, போதும் நிறுத்து. என்ன வார்த்தை பேசுகின்றாய்? போ உள்ள, உள்ள போ.
என்னங்க என்னங்க எல்லாம் நீ கொடுக்க சரிதாங்க, நீ கொடுக்க சரிதான்.
ஆமா.
அவன் மூஞ்சி பின்னாடி எப்படி இருக்கிற புறம்போக்கு.
யோ, என்னையா என்னையா வீடு திறந்து
இன்னொரு நாய்க்கு இது மாதிரி நாய் வச்ச தெந்தர் போட்ட பிச்சை.
மருதேவி, இங்க பாரு, வயசுல பெரியவர், அப்படிலாம் பேசவே கூடாது.
ஏங்க பெரிய இந்த புத்தி இருக்கணும் அவனுக்கு, அவனுக்கு புத்தியே கிடையாது அவனுக்கு.
கணக்கு பிள்ளை என்றாலே உனக்கு ஆகவே ஆகாது ஆரம்ப காலத்தில் இருந்து.
ஆமா, கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை தூக்கி தலைமறிச்சு ஆடுங்க.
ஆமா, போ உள்ள போ.
இன்னொரு முறை பார்த்து செருப்பு அடிப்பாங்க நானு.
ஐயோ ஐயோ ஐயோ, போ.
ஐயா,
ஐயா, யோ, இங்க பார், பொம்பளையா ஏதோ கணவன் மனைவி கொஞ்சம் சற்று நேரம் சந்தோஷமா இருக்க போறோம்னு சொல்லிட்டு ஆசைப்பட்ட சந்தோஷமா இருக்கும்.
நீங்க தனிமையில இருக்கிறது எனக்கு
இந்த நேரத்தில் வந்து என்னத்தான் அரண்மனை கதவு திறந்திருந்தார்கள் என்ன அப்படி வந்து நுழையிற?
நீங்க நீங்க தனிமையில இருக்கிறது எனக்கு தெரியாது. விளைச்சல் விளைஞ்சிடுது, அறுவடைக்கு தயாராகிடுது, ஆளுங்க கூட்டு வரோம். ஒரு தடவை உங்களால சொல்லிட்டு போலான்னு சொல்லிட்டு தான் உங்களை பார்க்க வந்தேன். வேற எதுவும் தெரியாது ஐயா.
குரல் கொடுக்க குரல் கொடுக்க வேண்டியதானே? போய. சரி, போனால் போகட்டும், மனசுல எதுவும் வச்சுக்காத.
அதெல்லாம் தப்பா நினைக்க மாட்டேன்.
ஏதோ பெண் புத்தியோ பின் புத்தியோ ஏதோ ஏதோ பேசிட்ட என்னுடைய மனைவி.
சரிங்க ஐயா,
இருப்பினும் ஆட்கள் வரார்கள் வரார்களா?
மறந்துட்டேன். நான் போய் ஆளுங்களாம் கூப்பிட்டு வந்துடுறேன் ஐயா.
அப்படியா?
அறுவடைக்கு தயாராகி போச்சு.
ம்,
உங்களாண்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
சரி, நல்லது. சரியான நேரத்தில் ஆட்களை கொண்டு கொண்டு வந்து வேலைகள் வாங்க வேண்டும், விவசாய வேலைகளை.
ஆகட்டும்.
ம், சரி, சரியா வேலை நடக்கும். போ, போ, போ.
புறப்படுங்க.